வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி ஒரு பிஸியான மார்னிங் ரொட்டீனை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் நமக்கு வந்து பிஸியாக எப்படி சமைக்கிறோம், சாரா குட்டியை ரெடி பண்ணுறோம், கூடவே குட்டீஸ் என்ன சேட்டைங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும், இன்றைக்கான ரெசிபி இன்றைக்கி வந்து தண்டுக்கீரை எப்படி ரெண்டு விதமாக க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும், இன்றைக்கான ரெசிபியை தண்டுக்கீரை பொரியல் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான வீடியோ போரே அடிக்காது, கொஞ்சம் ஸ்பீடாக கொண்டு போயிருப்பேன், மற்றபடி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம பவுல் சாரா குட்டி டே ஃபுல்லாக என்னென்ன சேட்டை பண்ணாங்க, நம்ம இன்றைக்கி வீட்டில் என்னென்ன வேலை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸி டேவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான டே மார்னிங் ரொம்பவே சோகமாக ஸ்டார்ட் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபைட்டர் வந்து மார்னிங்கே இறந்துருந்தது. டெய்லி வந்து ப்ரஷ் பண்ணி முடித்த உடனே ஃபைட்டருக்கு ஃபுட் போடுவேன். இன்றைக்கி ஃபுட் போடலாம் அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்தோம்னா மீன் வந்து கொஞ்சம் கூட நீந்தவே இல்லை. ஒரு 2-3 நாளாகவே கொஞ்சம் டயர்டாகவே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. சரி எப்போவுமே தூங்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்றைக்கி வந்து அது செத்தே போயிடுச்சு. ரொம்ப சங்கடமாக இருந்தது காலையில். அப்புறம் பவுலுக்கு வந்து வறுக்கி கொடுத்தேன், சாராக்கும் வறுக்கி இன்றைக்கி மார்னிங் கொடுத்தோம். நைட்டுக்கு வந்து நான்வெஜ் குழம்பு பண்ணியிருந்தேன், நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சாதமும் இருந்தது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி வந்து நான் டிஃபன் எதுவும் பண்ணல. நம்ம வந்து சாதமும் அதே குழம்புமே கொடுத்துட்டோம். வறுக்கி பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. அவங்க அப்பாவுக்கு சாதம் போட்டு கொடுத்துட்டேன். கூடவே சாராவும் பவுலும் 2 பேரும் சேர்ந்து ஆளுக்கு 2 வாங்கியிருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து சாதம் காலையில் குழந்தைங்களுக்கு கொடுக்குற வேலையை அவங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டேன். ஸோ அதனால் அவங்க அப்பா அழகாக ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. பவுல் என் கையில் தட்டை கொடு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு நிற்கிறாரு. இவ்வளோ பெரிய தட்டு இவ்வளோ சாதத்தை கொடுத்தா கீழே போட்டுருவாரே, எல்லா சாப்பாட்டையும் போட்டு கொடுத்துட்டேன். எப்படியோ பிள்ளைங்களை கூட்டிகிட்டு நீங்களும் சாப்பிட்டா சரின்னு அவங்க அப்பாவும் அதே மாதிரி ஊட்டியிருந்தார். ஸோ அதனால் காலையில் எனக்கு இந்த வேலை மிச்சம் ஆயிடுச்சு. மார்னிங் ரொட்டீன்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னைக்கு குளிக்க வைக்கல. கேரட் எடுத்ததை பார்த்தோன்னே பவுல்குட்டி ஓடி வந்துட்டார். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தண்டிக்கீரை பொரியல், சாம்பார், சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு பண்ண போகிறேன். இதில் உருளைக்கிழங்கு மட்டும் மிஸ்ஸிங். உருளைக்கிழங்கு இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். பவுல் சாப்பிட்றத பார்த்துட்டு சாராக்குட்டி வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் சாதத்தை வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு காலியாக காலியாக அடுத்தடுத்து வேலை பண்ணால் தான் கரெக்டாக டக்குன்னு முடியும். நம்ம பசங்களும் அதிகமாக ரொம்ப நேரம் நம்மளை கிச்சனில் நிற்க விட மாட்டாங்க. அடுத்து பருப்பு ஒரு அடுப்பில் வச்சுட்டேன். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் கட் பண்ணுவேன். கட் பண்ணதுக்கப்புறம் வாஷ் பண்ண மாட்டேன். அதனால் ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் நல்லா வாஷ் பண்ணிடலாம்.
சாப்பாட்லேயும் பருப்புலேயும் மாற்றி மாற்றி விசில் வந்துட்டு இருந்தது. எதில் எவ்வளோ விசில் வரும்னு கவுண்ட் பண்ணணும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும், கொஞ்சம் கோல்ட் ஆகிட்டு இருக்குது, எதுவும் நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி எல்லா காயையும் கட் பண்ணிவிட்டு சாதமானோடனே சாதத்தை அடுப்புலேருந்து இறக்கிட்டு அடுத்து காய் வேக வச்சுட்டேன். பருப்போடையும் சேர்ந்து ஒரு சில டைம் காய் வேக வச்சிடலாம். ஆனால் தனியாக வேக வைக்கும்போது நம்ம சாம்பார் தூள்லாம் போட்டு வேக வச்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் குழம்பு. காய்கறிலையும் காரம் பிடிக்கும். அதனால் மசாலாலாம் போட்டுட்டு கூடவே கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வர வேக வச்சிடலாம். நல்லா வெந்த ஆனதுக்கப்புறமே நமக்கு பருப்பும் விசில் வந்துருச்சு. விசில் ஸ்டீம் அடங்கினோடனே பருப்பை நல்லா கடைஞ்சிடலாம். ரொம்ப அதிகமாக மையாக கடையக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு கொஞ்சம் பாதி அப்படியே இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பை ஊற்றிட்டு நம்ம எப்பவும் போல் கொத்தமல்லி தலையை தூவி விட்டுட்டு புளியும் ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். நான் இன்றைக்கி தேங்காய் சேர்த்தலை, இன்றைக்கி தேங்காய் எல்லாமே பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு பண்ணியிருந்தேன். உப்பு பத்தாமல் இருந்துச்சு, அதுக்கப்புறம் உப்பு போட்டாச்சு. கடைசியாக தாளிப்பை கொட்டி சாம்பார் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. காரம் கம்மியாக தான் போட்டிருந்தேன். காரம் கம்மியாக இருந்தால் தான் நம்ம குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருந்தால் கூட சாரக்குட்டி சாப்பிட மாட்டாங்க. இன்றைக்கி அளவான காரமும் அருமையாக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாராக்குட்டி பவுலையும் அவங்க அப்பாவே இன்னைக்கு குளிக்க வச்சுட்டாரு.
போறேன். என்னத்தை போட்டுக்கிறேன்.
ஹெல்மெட் போட்டுக்கிறியா? சாம்பார் வச்சதோடு சரி அவங்க அப்பா குட்டீஸ் எல்லாத்தையும் குளிக்க வச்சுட்டாரு. குளிக்க வச்சுன்னு நமக்கு என்ன வேலை, அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி பவுடர்லாம் போட்டுட்டு சாராக்குட்டியை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணியாச்சு. கூடவே பவுலையும் சேர்த்து ரெடி பண்ணியாச்சு. சாராக்குட்டி ஸ்கூலுக்கு சமத்தா போய்க்கிறாங்க, எந்த ப்ராப்ளம் இல்லை. அவங்க போயிட்டாங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் பக்காவாக வேலை செஞ்சிடறோம். நமக்கு வந்து ரொம்ப டென்ஷன் கிடையாது. ரெண்டு பேரும் சண்டை போட மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வீடியோஸில் பார்த்துப்பீங்க, நிறைய ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க, அடிச்சுக்குவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம், அவங்கள வந்து பால்வாடி அனுப்பிச்சிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம்
போறேன்.
ஸ்கூலுக்கு போகிறீங்களா? டீச்சர்கிட்ட போய் படிக்கணும்.
போல அம்மா காமிச்சு எழுந்து எழுந்து நட சொல்லு.
சாரா அழுவாப்பா.
இரு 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 இரு, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். ஆ ஆ குட்டி பையன் பாய், ஸ்கூல் போயிட்டு வா, பாய். போலாமா? போலாம்.
வயிறு உள்ள சாரா குட்டியோட பேக்கை பவுலுக்கு போட்டு விட்டோன்னு ஒரு அழுக. காலையிலே பிடிவாதம், விட்டுட்டு போயிடுவோன்னு சொன்ன உடனே சாரா குட்டி ஓடியே ஓடிட்டாங்க. பவுல் பாட்டில் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு அழுக. எப்படியோ சமாதானம் பண்ணி பாருங்க பவுல் எவ்வளோ சீக்கிரம் ஓடி போய் இருக்கிறாருன்னு. நீ 6 மந்த் போனால் அவங்களே அனுப்பிட வேண்டியதுதான்.
பாய் சொல்லுங்க ரெண்டு பேரும்.
பிஸ்கெட் அப்பா வாங்கி தர்றாரு. பாய் பாய் சொல்.
பாய் சொல்லு.
ஆ சரி பத்திரம்.
அவங்கள அனுப்பிச்சி விட்டாச்சு. நம்ம இன்றைக்கான ரெசிபி பார்த்துடலாங்களா? இன்றைக்கி தண்டுக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் என்ன செய்யறனோ அதே ஒரு ரெசிபியாக போட்டுடலாம் அப்படின்னு தான். ஃபஸ்ட்டு கீரையை நம்ம வந்து எல்லாம் எங்கெங்கே வந்து இந்த சின்ன சின்ன நுனிப்புல்லெல்லாம் இருக்கும், அருகம்புல்னு சொல்லுவாங்க, அருகம்பில்லெல்லாம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு பில்லெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடணும். அதுக்கப்புறம் தண்டெல்லாம் பெரிய பெரிய தண்டாக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நான் தனியாக எடுத்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பெரிய பெரிய தண்டாக இருந்துச்சுன்னா கீரை சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. குழந்தைங்க வந்து அதை மட்டும் தனியாக துப்புறேங்கிற பேரில் பவுல் வந்து வீடே கீரை பண்ணிடுவாங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கொஞ்சம் பெரிய பெரிய தண்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த தண்டெல்லாம் தனியாக பிச்சு எடுத்துருவேன். மீடியம் சைஸ் தண்டெல்லாம் நல்லா சுருண்டு வதங்கி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த மொத்தமாக பெரிய பெரிய தண்டாக இருக்கிறதெல்லாம் வந்து வராது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து தண்டெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளுக்குள்ளே ஏதாவது விசைச்செடியோ இல்லை புல்லோ இருந்துச்சுன்னா அதையும் நல்லா பளிச்சுன்னு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கீழே வந்து அதிக தண்டு கிடையாது. இன்னொரு கட்டு கீரையில் அப்படி கீழே தண்டு இருக்குது, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்ம கட் பண்ணுறதுக்கு. இதில் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அதிகம் பெரிய பெரிய தண்டு இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அதையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். பளிச்சுன்னு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, எல்லா கீரையும் சேர்த்து வச்சுட்டு ஒட்டுக்காக கட் பண்ண வேண்டியது தான். கொஞ்சமாக கீழே வந்து கொஞ்சம் தண்டு இருந்ததுங்களா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. என்னம்மா கீரையில் இவ்வளோ வேஸ்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நல்லா குழந்தைங்களும் சேர்ந்து சாப்பிடணுன்னா கொஞ்சம் வேஸ்ட் ஆகத்தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யும். அதுக்கப்புறம் ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், மட மட மடன்னு கட் பண்ணிடலாம். நான் எப்பவுமே தண்டுக்கீரை வாங்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். சந்தைக்கு போயிட்டேன் அப்படின்னா இதுவும் அந்த வந்து ரோஸ் கலரில் இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்டுக்கீரை வாங்குவேன். ஏன்னா நமக்கு க்ளீன் பண்ணுறது ஈஸி, ஒரு 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். 2 கட்டு கீரையும் 10 நிமிஷம் கூட டைம் எடுக்காது. உள்ளே க்ளீன் பண்ணிவிட்டு படபடன்னு நம்ம வந்து கட் பண்ணிடலாம். எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த கீரை. ஸோ அதனால் அடிக்கொருக்கா வாங்குவேன். சாராக்குட்டியும் பவுலும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்களா, நான் ஸ்பீட் பண்ணால் கூட டக்குன்னு கட் பண்ணிட்டோம். அடுத்து இன்னொரு கட்டை எடுத்துக்கலாம். எப்பவுமே வந்து கீரையை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அறுக்க முடியாது. அறுத்ததுக்கப்புறம் தான் வாஷ் பண்ண முடியும், வேறு வழி கிடையாது. அப்போ தான் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் பளிச்சுன்னு க்ளீன் ஆகும். இன்னொரு கட்டு காட்டுற பாருங்கள். இந்த கட்டில் வந்து தண்டு வந்து கீழே மட்டும் ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. கீழே இருக்கிறத மட்டும் கட் பண்ணி அழகாக எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து உள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் தண்டு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பெரிய தண்டாக இருக்கிறதா பார்த்துட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நான் கீரை எடுக்கும் போதே கீழே வந்து அதிக தண்டு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நீங்கள் கீரை வாங்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸி. உள்ளுக்குள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதில் வந்து புல் இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கணும். ஒரு சிலது வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு லூஸ் மோஷன் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து கொஞ்சம் மெனக்கட்டு நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அதுக்கப்புறம் கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான்.
ஸோ இதையும் நல்லா வந்து அருமையாக கட் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் கூட எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீரை வந்து ரொம்பவே நல்லா கட் ஆகிடுச்சு. ரொம்ப வந்து பொடிசாக கட் பண்ணிட வேண்டாம், கொஞ்சம் முக்கால்வாசி இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் பைப் வாட்டரில் ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் ஒருக்கா வாஷ் பண்ணியாச்சு பைப் வாட்டரில். இது வந்து செகண்ட் டைம் வந்து நல்ல தண்ணியில் வந்து நான் கழுகுறேன். ஒரு 2 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ செகண்ட் டைம்க்கே வந்து எவ்வளோ மண் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நான் இப்போ காட்டுறேன். ஃபஸ்ட் டைமும் நிறைய மண் இருந்துச்சு. ஒரு டைம் அப்படியே பைப்பில் வந்து ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து இது வந்து நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து கீரை வந்து வேகும் போது அந்த நல்ல தண்ணியில் இருக்கும், கீரை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து எப்பவுமே செகண்ட் டைம் எதை வாஷ் பண்ணாலும் நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிடுறது. கீரை தாளிக்கிறதுக்காக ஒரு வெங்காயம், ஒரு 4லேருந்து 5 வரமிளகா, கருவேப்பிலை, இது மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். கீரைக்கு வேறு மிளகாத்தூள்லாம் தேவையில்லை, இந்த வரமிளகா மட்டுமே போதுமானது. ஏன்னா குட்டீஸு சாப்பிடணும் இல்லைங்களா, இந்த காரமே அளவாக இருக்கும். நான் இன்றைக்கி கீரையை தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறேன். ரெண்டே ரெண்டு ஒரு துணூண்டு கடுகு போட்டால் போதும். கடுகு ஜாஸ்தி போட வேணாம், கடுகே போடலைனாலும் பரவாயில்ல. கொஞ்சம் கடலப்பருப்பு சீரகம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் சீரகம் கடலப்பருப்பு உளுந்தப்பருப்பு போட்டு கூட தாளிச்சிடலாம். இருந்தாலும் ஒரு பேருக்கு ஒரு 2 கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வரமிளகாயும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமே நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் இதோடய ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு இதோடய ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் வதங்கி வந்துடும். மஞ்சள் தூள் இப்போவே சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கீரை வந்து நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து வெங்காயத்துலேயே நல்லா மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கீரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கீரைக்கு 2 கட்டு போடும்போது பார்க்க தான் ஜாஸ்தியாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் சுருண்டு வந்துடும். ஸோ அதனால் பெரிய பாத்திரமாக இருந்துச்சுன்னா நமக்கு சமைக்க ஈஸியாக இருக்கும். அதனால் நான் பெரிய பாத்திரம் தான் எடுத்திருக்கேன், பாண்டல் தான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப வந்து மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு டைம் அடியிலேருந்து நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்க நீங்கள் விட்டாலே நல்லா சுருண்டு வந்துடும். நம்ம வந்து ரொம்ப போட்டு கிளறிட்டே இருக்க வேண்டாம். ஒரு கொதி வரும்போதே கீரையெல்லாம் வந்து நல்லா சுருங்க ஆரம்பிச்சிரும்.
அதுக்கப்புறம் நம்ம இடையில இடையில 1-2 தடவை திருப்பி விட்டால் போதுமானது. தண்ணியெல்லாம் சேர்த்த வேண்டாம். கீரையை நம்ம வாஷ் பண்ணோம் இல்லைங்களா, அந்த தண்ணியே போதுமானது. ஒரு 2-3 டைம் நல்லா திருப்பி திருப்பி கிளறி விடுங்க. நல்ல கீரையில் இருக்கிற தண்ணியெல்லாம் வத்திடணும், கரிஞ்சிடக்கூடாது. நல்லா வந்து தண்ணி வந்து வத்துற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு முன்னாடியே வந்து கீரையை மூடி வச்சு சமைச்சா கருப்பாயிடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் முன்னாடியே நம்ம மூடி வச்சாலும் அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா அடிக்கொருக்க வதக்கி விட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும் மூடி வச்சு நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் மேலே வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து கீரை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்காக மட்டும்தான் லாஸ்ட்டாக ஒரு தடவை வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் எடுத்தீங்க அப்படின்னா தண்ணி இருக்கிற தண்ணி நல்லா இஞ்சிடும், கூடவே எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் தண்டுக்கீரை பண்ணுவேன். நான் தேங்காய் சேர்த்தலை, நான் 2 நேரத்துக்கு பண்ணியிருக்கேன். சம்டைம்ஸ் தேங்காய் சேர்த்தணும்னா நைட்டு வந்து கெட்டு போயிடும். நான் நைட்டுக்கும் சேர்த்து பண்ணியிருக்கேன். அதனால வந்து தேங்காய் சேர்த்தலை, இப்படியே வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஹஸ்பண்டுக்கும் லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. கிச்சன் வந்து படு மோசமாக தான் இருக்குது. இனிமேல் தான் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணணும். ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்செல்லாம் கொடுத்து அவரே அனுப்பிச்சி விட்டாச்சு. இந்த எனக்கு வந்து இவரும் ஒரு குழந்த மாதிரி தான், இவருக்கும் எல்லாம் கொடுத்து அனுப்புனாதான் அதுக்கப்புறம் நமக்கு வந்து வீட்டில் படபடபடன்னு வேலையாகும். இவங்க குட்டீஸு இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா வேலையே ஆகாது. ஹாலை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வர்றதுக்குள்ளே பவுலை வந்து அவங்க அப்பா தூங்க வச்சுட்டு தான் போயிருந்தார். சரி இட்லிக்கு இன்றைக்கி ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லிக்கு வந்து அரிசி ஊற வச்சுட்டேன். மிக்சிலே போட்டு இன்றைக்கி ஆட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி அரிசியில் வந்து நல்லா இருந்துச்சு. அது மிக்சியில் வந்து நல்லா இல்லை. சரி பாத்திரம் கழுவலான்னு போகும்போது இந்த மீனை பார்த்தேன். இந்த மீனை என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. ஸோ அதனால் பூச்செடியிலே வந்து இந்த மீனை வந்து புதைச்சிட்டேன். கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருந்தது. ஆனால் வந்து டெய்லி பார்த்துட்டே இருந்தது இல்லைங்களா. ஸோ அதனால் இதையும் புதைச்சி வச்சாச்சு. இதுக்கப்புறம் மீன் வாங்க போகிறது கிடையாது. பாருங்கள், அதுக்குள்ளே பவுல் எழுந்துட்டான். ஒரு வேலை செய்யலை, அதுக்குள்ளே பவுல் குட்டி எழுந்துட்டார். அந்த மீனோட பாட்டிலை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு அது வேணும்னு கேட்டு அழுது நின்றுட்டே இருந்தார். அது காட்டுறவரே அவர் சும்மா விட மாட்டார். அவர் கையில் கொடுக்குற அவர் என்ன பண்ணுறாருன்னு பாருங்களேன்.
இது செத்து போச்சு பால். மீன் இல்லை, மீன் இல்லைப்பா. வேற மீன் வாங்கிக்கலாம். மீன் இல்லை, கொடு.
பாவம் பையன் எப்போ கையில் மீன் கொடுத்தாலும் கீழே உட்கார வச்சு அதுக்கு ஃபுட் போட வச்சு பழக்கியிருக்கேன்.
என்ன வேணும்?
இப்போ வந்து ஃபுட் போடுறதுக்கு மீனை தேடுறான், ஆனால் கிடைக்கல.
என்னது அது?
பாருங்க, சிரிச்சு சிரிச்சுட்டு உள்ளே கை காட்டுறாரு, மீனை தேடி பார்க்குறாரு.
மீன் இல்லை பவுல், மீன் செத்து போச்சு.
பார்க்கவே எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருந்தது.
மீன் இல்லை, மீன் போச்சு, மீன் இல்லை.
ஆனால் எதுவும் இல்லை அப்படின்னு ஒன்றுமே புரிஞ்சுக்கிட்டாரு. அவருக்கு என்ன புரிஞ்சுதுன்னு எனக்கு ஒன்றும் தெரில. கொஞ்சம் அழுற மாதிரி ஆனார், அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஃபுட்டெல்லாம் போட முடியாது, மீன் இல்லை. கொடு, மம்மிட்டு கொடு, கழுவி வச்சார். Very good boy, good boy. Tea போடவா? டீ பார்க்குறீங்களா? டீ பார்க்கலையா? தூக்கணுமா? சரிவா தூக்கிடுவா. சரிவா அம்மா தூக்கிடுவா.
பாத்திரம் கழுவ வேலை செய்ய ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே இவரோட சேட்டை ஆரம்பிச்சிருச்சு. இவங்களுக்கு கொஞ்சம் நேரம் டீ போட்டு விட்டு ஹால்லே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா வந்து இவர் இருக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கணும். நம்ம கிச்சனில் போய் வேலை செஞ்சால் விடவே மாட்டார். இதுக்கப்புறம் நல்லா அழ ஆரம்பிச்சிருவார். ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஒட்டடிக்கிற வேலையெல்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் வந்து அங்கங்கே டஸ்ட்டாக இருந்தது. அதனால் ஒட்டடிக்கிற குச்சி வச்சு பளிச்சுன்னு எல்லா இடமும் ஒட்டை அடிச்சிட்டேன். ஃபேன் எல்லாமே ஒட்டை அடிக்கும் போதே சேர்த்து அடிச்சிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த வீட்டில் அதிக டஸ்ட் இருக்குது, ஜன்னல் நம்ம அதிகமாக திறந்து வைக்கிறோம் இல்லைங்களா. அதுவும் இல்லாமல் பக்கத்தில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து காலி இடம் இருக்கிறங்காட்டி நமக்கு வீட்டில் அதிகமாக மண் சேருது. டெய்லி வந்து நான் தொடப்பத்தை வச்சு தள்ளி விடுறேன். இருந்தாலும் கூட இந்த மேலே இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு தடவை 15 டேஸ் ஒன்ஸ் ஆகுது நம்ம ஒட்டரை அடிச்சே அடிக்கணும். இல்லைன்னா வேறு வழியே கிடையாது. உள்ளுக்குள்ளே ஜன்னல் எல்லாத்துக்குமே இந்த ஒரே ஒட்டரை குச்சியே சரியாக போயிடும். எனக்கு அந்த ஒட்டரை குச்சி கொடுங்கன்னு ஒரே அழுக. சரி உடனே கட கட கடன்னு எல்லாருமே அடிச்சுட்டு அவர்கிட்ட கொடுத்தாச்சு. இப்போயே மணி 11:45 ஆச்சு. எப்பவுமே சாராக்குட்டி 2 மணி வரையும் பால்வாடியில் இருப்பாங்க. இன்றைக்கி எதுவும் மீட்டிங் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு 12 மணிக்கே வர சொல்லிட்டாங்க. வீட்டை பளிச்சுன்னு நீட் பண்ணி ஹாலை வந்து கூட்டியாச்சு. ஹாலோட வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து பெட்ரூமுக்கு போனால் அவர் கொண்டு வந்து நம்ம கையிலே கொடுத்துட்டு பெட்ரூமுக்கு வந்துட்டார். சரி இவரை வச்சு தான் வேலை செஞ்சாங்கன்னு வேறு வழி இல்லை. எல்லாத்தையும் நீட் பண்ணி உதறி விரிச்சா இவர் ஏறி ஏறி களைச்சிட்டு இருந்தார். சரி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இவங்களோடய அப்படியே விளையாண்டு விளையாண்டு வேலை செஞ்சால் தான் உண்டு. இது இப்போ கிடையாது, எப்பவுமே சாராக்குட்டி இருந்தால் 2 பேரும் சண்டை போடுவாங்க.
இவங்க மட்டும் தனியாக இருந்தாங்க அப்படின்னா சண்டை இருக்காது. ஆனால் இவங்களோட நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். 12:05 ஆயிடுச்சு. எல்லா ரூமும் நீட் பண்ணி கூட்டிகிட்டு பவுலோட சேர்ந்து சாரா குட்டியை கூப்பிட போயிட்டேன். பாருங்கள், பவுல் நம்ம தூக்குறதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டார். அவரே படி இறங்கி வரணும்னு தான் ஆசைப்பட்றாரு. அதனால் மோஸ்ட் ஆஃப் the time அவரே நான் படி இறங்க விட்டுருவேன். இறங்கி வேகமாக வண்டிகிட்ட ஓடிடுவார். ஃபஸ்ட்டு குப்பை இருந்தது, குப்பை போட வேண்டிய வேலை இருந்தது. இவனையும் வச்சுட்டு குப்பை போட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு குப்பையை போட்டுட்டு அதுக்கப்புறம் சாராக்குட்டி கூப்பிட போயிட்டேன்.
ம் வாங்க, நீங்கள் வாங்கி வா, செப்பல் போடு.
சாராக்குட்டி நமக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேர் தான் இருந்தாங்க லாஸ்ட்டாக.
எங்க இருக்க? பிஸ்கட் இருந்தியா?
பால்வாடி முன்னாடி இந்த புல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க.
ம் சரி, சாப்பிட்டீங்களா?
பவுல் இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடி விளையாண்டுட்டு இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களையும் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பவுலால் அந்த பேகை தூக்கவே முடியல, அவர் வந்து தூக்கிட்டு வந்தார். சாராக்குட்டி நல்லா டயர்ட் ஆயிட்டாங்க.
ஆ மம்மி சாப்பிட்டியா? வேற என்ன சாப்பிட்ட ஸ்கூலில்? முட்டை சாப்பிட்டியா?
ஆமா.
ஆஹா, சூப்பராக இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? சரி வா, குளிச்சுக்கலாமா? வா போய் குளிக்கலாம் வா. ம் ம் வா. ம் போடுறேன், நீ வா குளிக்கலாம் ஃபஸ்ட்டு வா.
பவுல் குட்டி தூக்கு தூக்குன்ட்டு ஒரே அழுக. அதுக்கப்புறம் சாரா பவுல் 2 பேர்த்துமே சேர்ந்து குளிக்க வச்சுட்டு பவுடர்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றியாச்சு. இதுக்கப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் டீ பார்த்துட்டு ஆடி விளையாண்டுட்டு இருப்பாங்க. அங்கேயே சாப்பிட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து எந்த அளவுக்கு நம்ம பிள்ளை சாப்பிடுன்னு நமக்கே தெரியும் இல்லைங்களா? அதனால் வந்து பவுலும் தூங்கி எழுந்து சாப்பிடல. சரி சாப்பிட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டாச்சு.
போதும். வாயில் எது கையே? டீ பார்ப்போம் போட்டு.
காலையில் வரிக்கு மட்டும்தான் சாராக்குட்டி சாப்பிட்டாங்க. அவங்க அப்பாவோட சாதம் மூட்டினதுக்கு சாப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பவுல் தான் கொஞ்சம் சாப்பிட்டாங்களாம். சரி கீரை பொரியலும் சாம்பாரும் மார்னிங்க்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, மார்னிங் கிடையாது இது லஞ்சு, லஞ்சுக்கு சாதம் இவங்களும் வரட்டும் ஒட்டுக்கா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் காலையில் காஃபியோடு ஸ்டாப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். காஃபி வரைக்கும் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் 12 மணிக்கு தான் எப்போவுமே வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துப்பேன். சாரா குட்டிக்கு பவுலுக்கும் சேர்ந்து ஊட்டியாச்சு. காரம் கம்மியாக இருந்தங்காட்டி அவங்களும் சாப்பிட்டாங்க. சாரா குட்டிக்கு பசி இருந்திருக்கு. அங்கே என்ன சாப்பிட்டாங்களோ என்னன்னு சரியா எனக்கு தெரில. நான் நினச்ச மாதிரியே சாரா குட்டி ஊட்டினோடனே நல்லா சாப்பிட்டுக்கிட்டாங்க. அவங்க சாப்பிட்டாவே நமக்கு ஒரு திருப்தி ஃப்ரெண்ட்ஸ். பவுல் தான் கையில் வாங்க மாட்டேன்ட்டாரு. பாருங்கள் சாரா குட்டி அதை வச்சு ஊஞ்சல் ஊஞ்சல் இடிக்கிறாங்க. நிப்பாட்டு அப்படின்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. அப்புறம் இறக்கி விட்டுட்டேன். பவுல் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முருங்கைக்கால்லாம் எப்போவுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாரா குட்டி கீரை கொடுத்ததுக்கு கீரை சாப்பிடவே இல்லை. பவுல் வந்து அப்போருந்து கீரை வந்து கொடுத்து பழகியிருக்கோம். அதனால் கீரை வந்து அப்படியே தான் கொடுப்பேன். சாரா குட்டிக்கு மிக்ஸ் பண்ணி கீரை சாதமாக அப்படி கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் பவுலுக்கு நம்ம எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுப்பேன். குழந்தைக்கு நல்லா ஜீரணம் ஆகுது. ஸோ அதனால் கீரை கொடுத்ததுக்கப்புறம் கீரை மட்டும்தான் வாங்கி சாப்பிட்டாங்க. அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ நான் அதை வந்து தவறாமல் கொடுத்துருவேன்.
சாதம் வேணாமா, கீரை தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படியோ கீழே மேலே இறக்காம நான் கொடுக்குறத சாப்பிட்டுக்கிட்டா சரி. ரொம்ப கீழே வந்து சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் குழந்தைக்கு சொன்னாலும் தெரியாது இல்லைங்களா. அதனால் நானே ஒரே தட்டில் சாப்பாடு போட்டு சாராக்குட்டி கூட்டினேன்னா பவுலும் கொஞ்சம் ஊட்டி சாப்பிட்டுக்கிறாங்க.
ஏன் வயிறு வலிக்குது?
அதனால் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரியே வந்து நம்ம வந்து சாப்பாடு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் ஒரே பிளேட்டில் போட்டுறது. சாப்பிட்டோன்னே உடனே எல்லாத்தையும் தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் தொடச்சிட்டு அப்படின்னா வீடு கொஞ்சம் நீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே அப்பப்போ துடைக்கிறது தான் நமக்கு நல்லது, அதை அப்படியே போட முடியாது. சாராக்குட்டி நல்லா சாப்பிட்டு குளிச்சங்காட்டி தூங்கிட்டாங்க. அவங்க தூங்கிட்டாங்க. இந்த குட்டி வந்துட்டு போய் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பீரோவில் இருக்கிற துணியை களைச்சி போட்டு பேப்பரை எல்லாம் கிழிச்சு போட்டு அவரும் கொஞ்சம் டயர்டான மாதிரி ஆனார். சரி என்னடா பண்ண அப்படின்னதுக்கு மறுபடியும் என் பின்னாடியே வாங்கன்னு சொல்லிட்டு தண்ணி வேணும்னு கேட்டு ஃபஸ்ட்டு தண்ணி குடித்தார். தண்ணி குடித்த உடனே சாரா குட்டி எழுந்துட்டாங்க. அரை தூக்கத்தில் எழுந்திருக்காங்க. கால் மணி நேரம் கூட தூங்கலை. பவுலோட சவுண்டுக்கு எழுந்துட்டு அப்படியே வந்து பக்கம் படுத்து தூங்கிட்டாங்க. பவுலு பாருங்க என் பக்கமே அப்படியே படுத்து அவங்களையும் ரெண்டு தட்டு தட்டினேன். வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்த முசு தான் அவங்களையும் வந்து பக்கத்தில் தலைகாணியில் போட்டு தூங்க வச்சாச்சு. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்துட்டாங்க. அதுக்குள்ளே நானும் கொஞ்சம் ஒர்க்கை முடிச்சிட்டேன். கேசரி முன்னத்து நாள் பண்ணியிருந்தேன், அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன் எனக்காக. அதையும் கொஞ்சம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தேன். கூலிங் கம்மியானதுக்கப்புறம் தான் கொடுத்தேன். சாராக்குட்டி வான்னு என் கையவே பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்க கூடயும் சேர்ந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் எழுந்திரிச்சேன். கிச்சன் வேலையெல்லாம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். பாத்திரத்தையும் பளிச்சுன்னு கழுகியாச்சு. குட்டீஸ் தூங்குற நேரத்தில் நானும் கொஞ்சம் வேலையை முடிச்சிட்டேன். வீட்டையும் கையோட தொடச்சிட்டேன். அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட கொடுத்த உடனே அவங்களும் கம்முன்னு உட்காந்து டீ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு வீடு டெய்லி தொடச்சாதான் ஆகும். அட்லீஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது தொடச்சிட்றேன். கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுன்னா டெய்லி துடைக்க முடியலன்னா விட்டுறேன். ஹால் மட்டும் கம்பல்சரி டெய்லி தொடச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அப்போ தான் திருப்தியாக இருக்கும். ஸோ அதனால் பாத்ரூம் எல்லாம் வாஷ் பண்ணி விட்டுட்டு நானும் சாரா பவுல் 3 பேர் ஒரு குளியில் போட்டாச்சு. நைட் ஆயிடுச்சு. சாரா குட்டி கல்லெல்லாம் வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. பவுலு குளித்த உடனேவே ஒரே குஷி ஆட்டம்தான். ம் ம் சாரா குட்டி பாருங்க எது மேலே உட்காந்துருக்காங்க தெரியுங்களா? பால் போட்டு அந்த பால் மேலே உட்காந்துருக்காங்க. பக்கத்து வீட்டு தம்பியோட பால் அது. அதில் காற்று போயிடுச்சு. அதுக்கப்புறம் உட்காந்துருந்தாங்க. சரி அவங்க அப்படியே உட்காரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாவாட்ட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி கொஞ்சம் ஆட்டி வச்சுட்டு போயிருந்தேன். மிக்சி சூடாயிடுச்சு. ரேஷன் அரிசிக்கு மிக்சியில் ஆட்டினா சரி வராது, ஒரு கிரைண்டர் வாங்கணும்.
அம்மா என்னடா கேரட்.
ம் ம் கேரட்டா? சரி
அப்ப கேரட்
சரி டேஸ்ட்டாக இருக்குமா? சரி தரேன். என்ன எப்படியோ போராடி மாவு ஆட்டியாச்சு. அதுக்கப்புறம் நைட்டு குட்டீஸ்க்கு வந்து பருப்பு சாதம் தான், அதே பருப்பு குழம்போடு தான் சாதம் கொடுத்தேன்.
மம்மோரை வாங்கிக்க. சரி, இங்கே வை, தட்டில் இங்கே வை, தட்டில் இங்கே கீழே சைடில் வை.
இன்றைக்கி வந்து சாதம் கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தேன், மதியத்துக்கு நைட்டுக்கு சேர்த்து தான் வச்சுருந்தேன். ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் வீட்டில் வேலை ஜாஸ்தி இல்லைங்களா, அதனால் வந்து நைட்டுக்கு சாதமே வச்சுட்டேன், மாவும் இல்லை. ஸோ உப்புமா ஏதாவது பண்ணலான்னு பார்க்கும்போது சாதமே இருந்துச்சு. ஸோ இவங்களும் குளிக்க வச்சு இவங்களுக்கும் சாதம் கொடுத்தாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்க வேண்டியதாக இருந்தது. ஸோ அதனால் அதோடய லேட் ஆகிடுச்சு. இல்லைன்னா இன்றைக்கி கொஞ்சம் நேரமாக தூங்க வச்சிருக்கலாம். ஸோ நியர்பை அவங்க அப்பா வர்றதுக்கு டைம் ஆனங்காட்டி இன்றைக்கி வந்து தூங்க வைக்கல. நல்லா வயிறப்ப ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்தாச்சு. சாப்பாடு கொடுத்த உடனே தான் அவங்க வந்து நல்லா தூங்குவாங்க. ஏன்னா அது கொஞ்சம் முன்னாடியாக இருந்தாலும் பின்னாடியாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க கையால் அவங்கவுங்க சாப்பிட்டா தான். சாப்பாடு முடிஞ்சிருச்சு. சாராக்குட்டி நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க, எழுந்து ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் பவுல் தான் கொஞ்சம் அப்படியே அவருக்கு ஊட்டி சாப்பிட வச்சுட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறது, வேற ஒரு ட்ரெஸ்ஸை மாற்ற வேண்டிதான். அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் ஈரம் பண்ணிட்டாங்க. மறுபடியும் கையை காலை கழுவி விட்டு வேற ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு பால் குண்டா எடுத்து டெய்லி அவரோட டியூட்டி தான் இப்போல்லாம். சாராக்குட்டி கூட கம்முன்னு ஆயிட்டாங்க. அங்கே ஒரு கம்பி வச்சுருந்தா அந்த கம்பியை காணோம், அந்த கம்பியவே தேடுறது. அதுக்கப்புறம் நான் வந்து மேலே லாக்லேயே மாட்டிட்டேன். இப்போல்லாம் அவரே வந்து சமத்தா மாட்டிக்கிறாரு.
வா, கருத சாத்திரில் ஓடிந்துரு போல். வா ஓடியா காலத்தோட ம் போடு போடு.
ஹஸ்பண்டுக்கும் குளிக்க தண்ணி வச்சாச்சு, நைட்டுக்கு பால் காய்ச்சியாச்சு. ஹஸ்பண்டுக்கு மட்டும் ஒரு டம்ளர் சாப்பாடு வச்சுருந்தேன், நாங்களாம் சாப்பிட்டோம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட டே பிளாக் முடிஞ்சு. அவங்க அப்பா வந்துட்டாங்க. பவுல அழுதுட்டு மறுபடியும் இருக்க குளிக்க வைக்க சொன்னார். எப்படி அவங்க அப்பா வந்தோடனே அவங்க அப்பாவுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு குட்டீஸையும் தூங்க வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அப்பா பார்த்ததுக்கப்புறம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அப்பா வருவார், நீங்கள் தூங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் தூங்கிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டே விளாக் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, love you guys, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.